வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Banu. அதாவது யூடியூபர் சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் மேலே என்னென்ன கிரிமினல் கேஸ் இருக்கோ அந்த கிரிமினல் கேஸோட லிஸ்ட்டை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு ஹைகோர்ட் ஒரு அதிரடி உத்தரவை தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னோம். எங்க நடந்தது, யார் இந்த உத்தரவை பிறப்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீதிபதி வேல்முருகன் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வேற யாரும் இல்லை, கோர்ட்ல வச்சே ஏடிஜிபியை வந்து அரெஸ்ட் பண்ண சொன்னார். யூனிஃபார்மை கழட்டுங்க, முதல்ல அவரை அரெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா நீங்க வந்து வண்டியை பயன்பட கொடுத்துருக்கு, உங்க வண்டி வந்து பயன்பட்டிருக்கு இந்த ஆள் கடத்தல் வழக்குல, உங்க வண்டியை வந்து யூஸ் பண்ணதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், ஸோ உங்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கு, உங்களை விசாரணை பண்ணணும் அப்படின்னு ஆன் the ஸ்பாட்லேயே அவரை கைது பண்ண வச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் பூவை ஜெகநாத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணாரு. இவர்கிட்ட தான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய கேஸ் போய் இப்போ மாட்டியிருக்கு. ஸோ இவங்க வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு மீடியா பிரைவேட் லிமிடெட் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதோடைய வேலையில தொடர்ந்து இந்த போலீஸ் கமிஷனர் ஏ அருண்ன்றவர் தலையீடு பண்ணிட்டே இருக்காரு. அவர் தரப்புல என்ன சொல்றாருன்னா, சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மாதிரி போலீஸோடைய அட்டூழியங்கள் மற்றும் அவங்க எந்தெந்த கேஸ்லாம் நடவடிக்கை எடுக்கலையோ இதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சு விவாதிக்கிறது உண்டு. ஸோ இப்படி அதில் வந்து இந்த கேஸ்லலாம் எந்தெந்த கேஸில் இந்த கமிஷனர் வந்து நடவடிக்கை எடுக்கலையோ அந்தந்த கேஸெல்லாம் நாங்கள் விவாதிச்சு அதை வந்து அதோட உண்மைத்தன்மையை நாங்கள் வெளி வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது உண்டு. அப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்போது இவருடைய உண்மைத்தன்மை வெளியே வந்துடுது. யாரு, இந்த போலீஸ் கமிஷனருடைய நடவடிக்கை எடுக்காத இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இது நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுறோம். அதனால இவர் எங்கள் மேலே கோவப்பட்டு என்னை பத்தியா நீ பேசுற, இரு உன்னை வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே தொடர்ந்து ஏதாவது ஒரு குற்ற நடவடிக்கையை எடுத்துகிட்டே இருக்காரு அப்படின்னு சில உதாரணங்களை சொல்றாரு. அதுக்கு அவர் வந்து ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனாக அவர் வந்து அந்த மனுவில் வந்து எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிப்ரவரி மாதம் இந்த கும்பமேளா நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, இதை ஒளிப்பதிவு செய்யறதுக்காக என்னோட குரூப், அதாவது என்னோட குழுவோட நான் வந்து ரோடு ரோடு வழியாக நான் டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்படி போகும்போது தெலுங்கானாவில் ஒரு இடத்துல கிட்டத்தட்ட இவர் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் ஒன்று சேர்ந்து எங்களை வந்து மடக்கி பிடிச்சிட்டாங்க. என்னையும் என் குழுவை சேர்ந்தவங்களையும் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி ராமையாப்பேட்டை காவல் நிலையத்தில் விசாரணைக்காக எங்களை அழைச்சிட்டு போயிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களை ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறது யார் யார் கூப்பிட்டு போனாங்க, அந்த டிரைவர், அதாவது வண்டி ஓட்டிட்டு வந்த டிரைவர்லேருந்து அவர், அவங்க குழுவில் இருந்த கேமராமேன், இவங்க எல்லாரையுமே இவங்க வந்து உள்ளே கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட என்னுடைய டீமே அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து விசாரணை பண்ணுறேன் அப்படின்ற பேரில் தடுத்து அங்கே உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கடைசியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வண்டி கொண்டு வந்தீங்க இல்லையா, இப்படி ட்ராவல் பண்ணும்போது அந்த வண்டிக்கு ஒரு பொல்யூஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்கணும், அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இல்லை, இதுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் வந்து அபராதம் போடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அபராதம் போட்டு இவங்களை அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து தெலுங்கானா போலீஸ் தானா முன் வந்து எங்களுக்கு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு ஆயிரம் ரூபாய் அந்த அபராதம் போட்டது, விசாரணைன்னு எங்களை ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சது எல்லாமே தானா நடந்தது இல்லை. சென்னையில் இருக்க போலீஸ் கமிஷனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தெலுங்கானா போலீஸ் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு தேவை, என்னோட எதிரி ஒருத்தர் வந்து வண்டிக்கு போயிட்டு இருக்காரு, குஜராத்துக்கு இந்த மாதிரி படம் பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்காரு, அவர் நீங்கள் என்ன பண்றீங்க, இந்த சிங்கம் படத்தில் வர மாதிரி அப்படியே குறுக்க வந்து தடுத்து பிடிச்சி கொண்டு போய் விசாரணைன்ற பேர்ல ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு காசை பிடிங்கிடுங்க அப்படின்னு அவர் தகவல் சொன்னதுனால தான் இந்த தெலுங்கானா போலீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, இந்த போலீஸ் வந்து தொடர்ந்து என்னுடைய நடமாட்டத்தை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. நாங்கள் எங்கே போகிறோம், எங்கே வரோம், என்ன பேசுகிறோம், எந்த நியூஸை பேச போகிறோம், என்ன பேசிட்டு இருக்கோம் அப்படின்றத தொடர்ந்து எங்களை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. இப்படி கண்காணிக்கிறதுனால என்னுடைய வேலையே கெட்டு போகுது. ஸோ இது வந்து துன்புறுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மெயில் மூலியமா, அதாவது ஆன்லைன்ல இவர் ஒரு புகாரை வந்து அனுப்புறாரு. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்துறை செயலாளர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, இவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆன்லைன்ல மெயில் மூலியமா ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்றாரு. ஸோ இதுதான் அவர் கொடுத்த ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட். இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட எடிட்டர்ஸ் இன்னும் சில ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க என்னோட டீம்ல, இவங்களுடைய என்ன பழி வாங்குற நோக்கத்துக்காக என்னோட டீமை வந்து அவங்க இந்த மாதிரி அப்செட் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட பைக்கை வந்து ஏதாவது ஒரு காரணம் காமிச்சு இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட பைக்கை வந்து சீஸ் பண்றாங்க. ஸோ தொடர்ந்து என்னை வந்து செயல்பட விடாம இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அதுக்கு அதுக்கு என்ன பண்றாருன்னா, திருப்பி இன்னொரு மே இருபத்தி மூணாம் தேதி அதே உள்துறை செயலாளருக்கு வந்து இரண்டாவது முறையா வந்து இவர் வந்து புகார் கொடுக்குறாரு. ஏன் அவருக்கு வந்து இவருக்கு புகார் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் வந்து தமிழ்நாடு காவல்துறை சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு கீழ் அமைக்கப்பட்ட மாநில காவல்துறை புகார். ஸோ அதெல்லாம் விசாரிக்க வேண்டியது அவர்கிட்ட தான் இருக்கு. அதனால அவருக்கு தான் நான் பெட்டிஷன் கொடுக்குறேன், இது அதாவது இந்த மனுவை எழுதி, அதாவது இந்த கம்ப்ளைண்ட் வந்து நான் ரைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு இதுல மேல நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்னு திருப்பி டிஜிபி ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி டிஜிபி கிட்ட இதே மாதிரி இன்னொரு கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்றாரு. கிட்டத்தட்ட இப்போ மூணு கம்ப்ளைண்ட் மா புகார் மேல புகாரா அவர் வந்து அடிக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த புகாருக்கு எது மேலேயுமே நடவடிக்கை எடுக்கப்படலை. அதனால கோர்ட் என்ன பண்ணணும், இந்த இந்த ரெண்டு அதிகாரி மேலேயும், அதாவது இந்த டிஜிபி மேலேயும் உள்துறை செயலாளர் இருக்கார்ல, இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நீங்க வந்து உத்தரவு போடணும். என்னன்னு, இந்த மாதிரி எங்களுடைய நடவடிக்கையில இவங்க தலையிடக்கூடாது, எங்களுடைய சேனலுக்குள்ள வந்து தொடர்ந்து இன்டரப்ஷன் இவங்க பண்ணிட்டே இருக்காங்க, இதனால எங்களால் தொடர்ந்து ஒழுங்கா செயல்பட முடியல, மக்களுக்கு எங்களால் வெளிச்சம் போட்டு காட்ட முடியல, அதனால இவங்க தலையீடு பண்ணக்கூடாது, நீங்க வந்து உத்தரவிடணும். அந்த உத்தரவை இவங்க வந்து அந்த கமிஷனருக்கு இவங்க ரெண்டு பேரும் உறுதிப்படுத்தணும், தலையீடு இல்லாம இருக்கு அப்படின்றது இவங்க ரெண்டு பேரும் உறுதிப்படுத்தணும்னு சொல்லி நீதிமன்றம் இவங்க ரெண்டு பேருக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீதிமன்றம் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, அதாவது இந்த சவுக்கு சங்கர் அவர்களுடைய மனுவில் இருக்க எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு அவருடைய வழக்கறிஞர் இருக்கார்ல, சவுக்கு சங்கர் சார்பா வாதாடின வழக்கறிஞரை ஃபுல் ஃபுல் தள்ளி தள்ளி இருக்காரு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு கோர்ட்ல கேஸ் வந்து விசாரணைக்கு இருக்கும்போது நீங்க எப்படி அதை வந்து உங்க இஷ்டத்துக்கு எடுத்து நீங்க விசாரணை பண்ணுவீங்க? அதாவது சட்டத்தின் பத்தொன்பது பிரிவு வந்து நீங்க ரொம்ப தப்பா பயன்படுத்துறீங்க. அதாவது சட்டத்தின் பத்தொன்பது பிரிவு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, பேச்சுரிமை, கருத்துரிமை, நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி பல உரிமைகள் அதுல இருக்கு. ஸோ இதுல இவர் என்ன சொல்றாரு, இந்த பேச்சுரிமை கருத்துரிமை இதை ரெண்டுத்தையும் ஒரு ஊடகவியாளர், அதாவது ஒரு ஜேர்னலிஸ்ட்ன்றவங்க அதை ரொம்ப கரெக்டா யூஸ் பண்ணணும். ஆனா மாறா நீங்க என்ன பண்றீங்க, அதை தப்பா பயன்படுத்துறீங்க, மக்களை மிரட்டுற மாதிரி நீங்க ஒரு தப்பான கருத்தை கொண்டு போறீங்க. குறிப்பா மாதிரி கிரிமினல் கேஸ் எல்லாம் வந்து என்ன விசாரணை போகுது, அது எந்த வழியில அந்த விசாரணை போயிட்டு இருக்கு, அதோட முடிவு என்ன, இப்படி எதுவுமே இல்லாம ஆரம்ப கட்டத்திலேயே அந்த கேஸை நீங்க எடுத்து வச்சு அதை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்றீங்க. சரி, டிஸ்கஸ் டிஸ்கஷனாவது பண்றீங்களா, கரெக்டா பண்றீங்களா? அதுவும் இல்லை. அப்படி டிஸ்கஷன் பண்ணும்போது என்ன பண்றீங்கன்னா, நீதித்துறை இதை சரியா கையாளல, போலீஸ் இதை சரியா கையாளல அப்படின்னு சொல்லி எங்க மேலேயே நீங்க வந்து ஒரு ப்ரொடக்ஷன் வைக்கிறீங்க. நாங்க அதை எப்படி கையாளணும்னு எங்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. அப்ப அது மட்டும் இல்லாம எங்களை தொடர்ந்து நீங்க வந்து எங்களுடைய கரு அதாவது இந்த சவுக்கு சங்கர் அவர் என்ன பண்றாங்கன்னா, என்னோட கருத்துரிமையை பறிக்கிறாங்க, என்னுடைய பேச்சு சுதந்திரத்தை பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. ஸோ எல்லாரும் நீங்க பிளாக்மெயில் பண்ணி பாக்குறீங்களா? நீங்க சொல்ற இஷ்டத்துக்குலாம் நாங்க வந்து பேச முடியாது. இப்போ கோர்ட் எதுக்கு, போலீஸ் எதுக்கு, நாங்களாம் எதுக்கு படிச்சுட்டு வந்தோம்? எல்லாமே செய்யறதுக்கு தானே. அட்லீஸ்ட் ஒரு கேஸ் நடந்து அது விசாரணைக்கு எடுத்து அதுக்கப்புறமா அது சரியா போகலன்னா அதுக்கப்புறம் நீங்க விசாரணை பண்றது கூட நாங்க ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனா ஒரு கேஸ் வந்த உடனே போலீஸ் சரியா விசாரணைக்கல, நீதித்துறை இது சரியா கையாளல, நீதிமன்றம் இதை இப்படி எடுத்துட்டு போயிருக்கலாம், போலீஸ் அதை அப்படி எடுத்துட்டு போயிருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, நாங்க எதுக்கு வேலை இல்லாம நீதி நீதித்துறையில படிச்சுட்டு வக்கீலாகி அதுக்கப்புறம் ஜட்ஜ் ஆகி அவங்க எதுக்கு போலீஸ் ஆகி, நீங்க விவாதமே பண்ண வேண்டாம்னு சொல்லலாம். ஆனா ஒரு உண்மைக்கு புறம்பா நீங்க ஏன் இந்த மாதிரிலாம் கொண்டு போறீங்க? உங்க கட்டளைப்படியில நாங்க நடக்கணும், அதாவது போலீஸும் நீதிமன்றமும் உங்க கட்டளைப்படி நாங்க நடக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது, அது ரொம்ப தப்பான இது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சவுக்கு சங்கர் அவருடைய வக்கீலை வந்து வெளுத்து வாங்கிட்டாரு. இந்த பக்கம் வந்து அவங்கள கேட்டிருக்காங்க, நீங்க வந்து ஏன் இதுக்கான பதிலை வந்து சொல்லலை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு உள்துறை செயலாளருடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அதாவது சவுக்கு சங்கர் கொடுத்தார் பாத்தீங்களா, இந்த புகார் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தின் வரம்பு கீழ் கண்டிப்பா வராது, இருந்தாலும் ரெண்டு வாரத்துக்குள்ள என்னோட பதிலை வந்து நான் எழுத்துப்பூர்வமா நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அவரோட தரப்புல அவர் சொல்லியிருக்காரு. இந்த விசாரணை முடிவடைஞ்ச பிறகு நீதிபதி அவர்கள் ஒரு முக்கிய உத்தரவை வந்து கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள உள் தமிழ்நாடு உள்துறை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குனர் ஜெனரல் மற்றும் கிரேட்டர் சென்னை காவல் ஆணையர் இவங்க மூணு பேரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப சவுக்கு சங்கர் மேல என்னென்ன கிரிமினல் கேஸ்லாம் நிலுவையில இருக்கு, இது மட்டும் இல்லாம எது எதெல்லாம் விசாரணை முடிச்சிருக்கீங்க, இல்ல எது எதெல்லாம் விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்ற லிஸ்ட்டை உடனடியா ஜூலை இருபத்தி ஒன்பதுக்குள்ள நீங்க கோர்ட்டுக்கு சமர்ப்பிச்சு ஆகணும் அப்படின்ற கண்டிஷனை போட்டிருக்காங்க. ஸோ இவர் புகார் மேல புகார் கொடுத்து அந்த பக்கம் நீதிபதி அவர்கள் வந்து இவருக்கே ரிவீட் அடிச்சிருக்காரு, சவுக்கு சங்கருக்கே ரிவீட் அடிச்சிருக்காரு. நீ எப்படிப்பா தானா ஒரு விசாரணை பண்ணுவ? விசாரணை பண்றதுக்கு தான் போலீஸு, கோர்ட்டு, வக்கீல் எல்லாருமே இருக்கும். அப்படி இருக்கும்போது தன்னிச்சையா நீ எப்படி செயல்படுவ? விசாரணைன்ற பேர்ல ஏதோ ஒரு கட்டுக்கதைகளை வந்து எடுத்து எப்படி பேசுவீங்க அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் இது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த லிஸ்ட் எடுக்கப்படுது, அதாவது என்னென்ன கிரிமினல் கேஸ் அவர் மேலே இருக்கு அப்படின்ற லிஸ்ட் எடுக்கப்படுது. ஸோ இதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் மேலே என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.